அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ கனிமொழி டோட்டல் டேமேஜ், காற்றில் பறக்கும் திமுக மானம். சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலம் ஊழல் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. தாங்கள்தான் எதிர்க்கட்சி என்று வாய்சவடால் அடித்து வரும் எடப்பாடி பழனிசாமி டாஸ்மாக் ஊழல் குறித்து வாய் திறக்காமல் மிச்சர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கையில், மறுபக்கம் பாஜக தலைவர் அண்ணாமலை டாஸ்மாக் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மாக் கடைகளை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்து களத்தில் இறங்கினார். இதனைத் தொடர்ந்து பாஜக தலைவர் உட்பட தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய பாஜகவினர் கைது செய்யப்பட்டு வந்தனர். இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கைது செய்யப்பட்டார். டாஸ்மாக் ஊழலில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதல் குற்றவாளியாக இருக்க வேண்டும் என பாஜக தலைவர் அண்ணாமலை பேசிய பேச்சு தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே நேரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினை ஏ ஒன் குற்றவாளி என்று சொல்லியது சட்டத்திற்கு புறம்பானது என செய்தியாளர்கள் அண்ணாமலையிடம் கேள்வி எழுப்ப, அதற்கு முடிந்தால் சட்டத்துறை அமைச்சர் என் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யட்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழலில் ஏ ஒன் குற்றவாளியாக இருக்க வேண்டும் என தான் பேசியதற்கு என்னை கைது செய்து பாருங்க என திமுக அரசுக்கு சவால் விடுத்திருந்தார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜக தரப்பில் தொடர்ந்து டாஸ்மாக் மூலம் குடிக்கு அடிமையாகி இளம் வயதில் பலரும் உயிரிழக்க நேரிடுகிறது, இதனால் இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகரித்துள்ளது என பாஜக தரப்பில் பேசி வருவது குறித்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு, இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்றால் அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மேலும் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, இளம் விதவைகள் அதிகரித்ததில் அரசாங்கத்திற்கு எந்த பொறுப்பும் இதில் கிடையாது, டாஸ்மாக்கினால் இறந்து போனார்கள் என்று கிராமங்களில் கூட சொல்லவில்லை, டாஸ்மாக் குடித்து ஒரு இளைஞன் இறந்துவிட்டான் என்று எந்த கிராமத்திலிருந்து புகார் வந்தது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசிய பேச்சுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் தரமான சம்பவம் ஒன்று செய்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு பேச்சு, திமுக கேடு தரும் என குறிப்பிட்ட அண்ணாமலை, இளம் விதவைகள் அதிகரிக்க அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என ரகுபதி பேசிய பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கடந்த ஆட்சியில் கனிமொழி பேசிய வீடியோவை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. அந்த வீடியோவில் இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்று பேசிய கனிமொழி, மேலும் எதனால் தமிழகத்தில் அதிக இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்கிற விளக்கமும் கொடுத்திருந்தார் கனிமொழி. அதில் தமிழ்நாட்டில் குடிப்பழக்கத்திற்கு ஒவ்வொரு ஆட்களும் அடிமையாக இருக்கக்கூடிய நிலையில் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதை பற்றி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை என்று கடந்த காலங்களில் கனிமொழி பேசியிருந்தார். இந்த வீடியோவை பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு அதாவது இளம் விதவைகள் அதிகரிக்க அரசாங்கம் காரணம் இல்லை, TASMAC காரணம் இல்லை என திமுக அமைச்சர் தற்பொழுது பேசிய பேச்சும், கடந்த கால ஆட்சியில் இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்று பேசிய கனிமொழி அன்று பேசியதையும் பாஜக தலைவர் வெளியிட்டு திமுகவினரின் கபட நாடகத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி இருக்கிறார் அண்ணாமலை.
உங்கள் Dinaseval.